அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த துஆவை குறைந்தது நூறு தடவையாவது ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்று தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஏராளமான துஆக்களை ஓதுகின்றோம். அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா? நாம் ஓதக்கூடிய துஆக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றானா? அதற்கு மிக முக்கியமான காரணம், நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு ஓத வேண்டும். உள்ளச்சத்தோடு இறைநேசத்தோடு நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுதுதான் அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏனோ தானோ என்று கேட்கக்கூடிய அந்த துஆக்களால் நமக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கப் போவதில்லை. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய அந்த துஆ, யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீத் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீத் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டக்கூடிய ஒரு துஆ, மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம்.